அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கமும் ராசி பலன்களும் வந்து பார்க்கலாங்க. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, நவம்பர் மாதம், குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் நாள். சூரிய உதயம் அதிகாலை ஆறு மணி பதினாறு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி, அதற்கு பிறகு துவாதசி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று மாலை நான்கு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆயுஷ்மான் நாம யோகம், அதற்கு பிறகு சௌபாகியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரை பாலவம், அதற்கு பிறகு மாலை ஆறு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கவலவ கரணம், அதற்கு பிறகு தைத்துல கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சதய நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை புதன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சனி ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சந்திரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை குரு ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் வந்து பால், கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து வடக்கு பார்த்து போகிற வேலைகள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாள் முழுவதும் வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போகிறது சந்திராஷ்டமத்துலேருந்து நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றப்படுவீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வந்து சுப முகூர்த்த தினமாக இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதுனால கடவுள் வழிபாடு வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்கிறதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறதுக்கு, சுபகாரியங்கள் செய்ய ப சுபகாரியங்களுக்கு தேவையான வேலைகளை செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. வாகனம் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. புதிய ஆடைகளை நம்ம வந்து உடுத்திக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வேண்டுதல் பண்ணியிருக்கோம், அந்த வேண்டுதலை நிறைவேற்ற பரிகாரம் நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல் நிறைவேற்றக்கூடியதுக்கு நல்ல நாளாக வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. கடவுள் வழிபாடு செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. அடுத்து வந்து நம்ம ராசி பலன் வந்து பார்க்கலாங்க. மேச ராசி. மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மனதில் உள்ள கவலை தீரக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. எங்கேயாவது இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுப செலவுக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வீட்டில் சுப செலவுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் எந்த ஒரு காரியத்தை வந்து முடிவெடுக்கும் போதும் அவசரம் இல்லாமல் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. ரிஷப ராசி. நீங்கள் வந்து ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதை நல்லா யோசித்து கவனமாக செய்கிறது நல்லது. நீங்கள் மேல் அதிகாரிகிட்ட ஏதாவது உதவி கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவி வந்து இன்றைக்கி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக வந்து தெரியுது. உடம்பை வந்து நீங்கள் வந்து கவனிச்சுக்கிறது நல்லது. செலவை வந்து எது தேவையான செலவா அப்படின்னு யோசித்து செலவை வந்து யோசித்து செய்கிறது உங்களுக்கு வந்து செலவை கட்டுப்படுத்தி மிச்சம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி. உங்கள் யோசனையால் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. யாருக்கும் வந்து நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வாக்கு தந்துடாதீங்க. இந்த நேரத்தில் கரெக்டாக வந்துடுவேங்கிறது மாதிரியும் நீங்கள் வந்து வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த டயத்தை வந்து உங்களால் கீப்பப் பண்ண முடியாது. நீங்கள் சொன்ன வேலையை வாக்கை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்ற முடியாமல் போயிடும். அதனால் யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. யாருக்கிட்டையும் வந்து வாத விவாதம் செய்யாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி நாளுமே நல்ல நாளாயிரும். கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் தொழிலில் வந்து அதிக நன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுடைய உதவி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உற்சாகமாக இருக்கும். நீங்கள் வந்து நினச்ச காரியத்தை வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனம் வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப நாளாக இழு இழுத்துக்கிட்டு இருந்த காரியம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சிம்ம ராசி. வேலை வந்து சுறுசுறுப்பாக செய்வீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் தொழிலில் வந்து மேம்படுத்தக்கூடிய எண்ணம் வந்து இருக்கும். நீங்கள் டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப கவனமாக டிரைவ் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. யாருக்கிட்டையும் வந்து கோவப்படாமல் நீங்கள் வந்து இருக்கிறது இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்கும். கன்னிராசி. குடும்பத்தினர் மூலம் நீங்கள் வந்து கேட்ட உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல வந்து நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. மனதில் வந்து உங்களுக்கு திடீர்னு நெகட்டிவிட்டி எண்ணம் வந்து நெகட்டிவ் எண்ணங்கள் ஏற்படும். அதை வந்து நெகட்டிவ் எண்ணமாக நீங்கள் வந்து திங்க் பண்ணாமல் உடம்பை வந்து கவனித்து பார்த்துக்கோங்க. யோசனைகளை வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
துலாம் ராசி. துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வேலையை வந்து நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. வாழ்க்கை துணையுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவாக முடிவையும் வந்து எடுக்காமல் யோசித்து நிறுத்தி நிதானமாக நீங்கள் வந்து தேவையானதை வந்து நீங்கள் கவனமாக யோசித்து செஞ்சீங்கன்னா இந்த நாள் முழுவதும் நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. விருச்சிக ராசி. வேலை செய்கிற இடத்துல வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. உங்களுக்கு வந்து தன லாபம் ஏற்படக்கூடிய, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு இது வந்து உங்கள் சாதகமாக அந்த வழக்கு வந்து தீர்ப்படையக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. தனுசு ராசி. தடைப்பட்ட காரியம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் பற்றி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கவலை, படிப்பை பற்றியோ அல்லது அதோட உடம்பு நிலை பற்றியோ ஒரு கவலைகள் வந்து மனசில் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை உங்கள் மனசில் இருக்க பிரச்சனை வந்து உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மனப்பிரச்சனை வந்து தீந்துடும். ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து அவங்களோட உட்காந்து நிறுத்தி நிதானமாக எடுத்து சொன்னீங்கனாலே அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. அதனால் உடம்பு வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மகர ராசி. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்து அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்பு தெரியுது. மனதில் உள்ள கவலைகள் வந்து தீரக்கூடிய நாளாக வந்து இருக்குது. பணப்பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் பணப்பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். அந்த பணப்பிரச்சனை வந்து இன்று வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக எல்லாத்திட்டையும் மிங்கிளாகி நீங்கள் வேலை செய்கிறது நல்ல நாளாக இருக்கும். கும்பராசி. தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பரோட உதவி வந்து கிட்டும். தொழில் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்பு வந்து சுறுசுறுப்பாக நல்லா இருக்கும். அதனால் சோம்பேறித்தனம் இல்லாமல் அதே சுறுசுறுப்போட வேலை செஞ்சுட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்குது. மீனராசி. மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி யாரும் வந்து கடன் கேட்குறாங்க, யாராவது உதவி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கடனை வந்து நீங்கள் பணம் கொடுத்து உதவி செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. கடனாக கொடுக்குற பணம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து தேர தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமான முடிவை வந்து இப்போ தொழில் பற்றியோ அல்லது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் பற்றியோ ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி இன்றைக்கி அந்த முடிவை வந்து கன்ஃபார்மாக எடுத்துட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு வந்து வீண் செலவு தான் ஏற்படுமே தவிர, அலைச்சல் ஏற்படுமே தவிர அந்த காரியம் வந்து நடந்து முடியாது. அதனால் அந்த முக்கியமான யோசனை செய்யக்கூடிய இதை வந்து இன்றைக்கி அந்த முக்கியமான வேலையை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. யோசனையை தள்ளி வைக்கிறது நல்லது. பேசும்போது கவனமாக பேசுகிறது இன்றைக்கி நாள் முழுவதும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மேசம் முதல் மீனம் வரை ராசி பலனும் நம்ம பார்த்தாச்சு. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.